குலப்பெண்களை பெண்களை கற்பழித்து நம்மை சிதைத்தார்களோ அதே அளவிற்கு கிறிஸ்தவ தீவிரவாத காலனிய படையெடுப்புகள் ஆர்டிபிஷியல் ஃபெமைன்னு சொல்லுவாங்க ஐயா, உருவாக்கப்படுகின்ற பஞ்சம். அதாவது மொத்த விளைகின்ற மொத்தத்தையும் வரி என்கின்ற பெயராலே பிடுங்கிக் கொண்டு அந்த தானியம் எதுவுமே நாட்டுக்குள்ள சர்க்குலேட் ஆகாம அதை கொண்டு போய் வேறு நாடுகளுக்கு கொண்டு சென்று, அவர்களுடைய நாடுகளுக்கு கொண்டு சென்று, அது மட்டுமல்லாமல் எஞ்சியதை கொண்டு செல்ல இயலாதவற்றை கடலிலே மூழ்கடித்து ஆர்டிபிஷியல் பஞ்சத்தை உருவாக்கி இஸ்லாமிய தீவிரவாதிகள் கொன்ற அதே அளவு நபர்களை, மனிதர்களை கிறிஸ்தவ காலனிய ஆதிக்க தீவிரவாதிகள் கொன்றிருக்கின்றார்கள் என்பதை சற்றே வரலாற்றை பார்த்து புரிந்து கொள்ளுங்கள்.